குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
நடுத்தர மற்றும் பெரிய ஹோட்டல்களில் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் சான்றிதழ் பெற்றவர்களை பணியமர்த்துவது கட்டாயம் என தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. உணவு முறை மாற்றத்தால் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், புற்றுநோய், வயிற்றுப்புண் போன்ற பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு ஹோட்டல்களில் தரமற்ற உணவுகளை விற்பனை செய்வதே பிரதான காரணமாகும். குறிப்பாக ஒருமுறை பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவது, காலாவதியான பொருட்களை பயன்படுத்துதல், ரசாயனம் கலந்த உணவு உள்ளிட்ட காரணங்களால் ஹோட்டல் உணவுகள் உடல் நலத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. எனவே ஹோட்டல்களில் தரமான உணவு விற்பனையை உறுதி செய்யும் வகையில் 52,520 வணிகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் சான்றிதழ் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பயிற்சி பெற்ற ஒருவர் ஹோட்டல்களில் கட்டாயம் பணியாற்ற வேண்டும் என உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: பெரிய ஹோட்டல்களில் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர்கள் உள்ளனர். அவர்கள் தரமான உணவு வழங்குவது குறித்து சக ஊழியர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கி வருகின்றனர். அதே நேரம் நடுத்தர ஹோட்டல்களில் அத்தகைய பணியாளர்கள் பணியமர்த்தப்படுவதில்லை. தற்போது சாலையோர உணவு வியாபாரிகளுக்கு தரமான உணவு வழங்குவது குறித்து பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அதேபோல உரிமம் பெற்றுள்ள நடுத்தர ஹோட்டல் உரிமையாளர்கள் அல்லது பணியாளர்களுக்கு தரமான உணவு வழங்குவது குறித்து பயிற்சி அளிக்கப்படும். அப்போதுதான் நடுத்தர ஹோட்டல்களிலும் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் சான்றிதழ் பெற்றவர் பணியாற்றுவதை உறுதி செய்ய முடியும். உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய சுகாதாரமற்ற உணவு விற்பனையையும் தடுக்க முடியும் என அவர்கள் கூறினர்.